என்ன கவி, ட்ரெஸ் இப்படி பண்ணின்னு இருக்க?
நீ வேற, வீட்டில் வேலை செய்யறதுக்கு இது பத்தாதா? அம்மா இருக்கும்போது அடிக்கடி வருவேன். இப்போ அம்மா இல்லை, நீயாவது அடிக்கடி வரலாம்ல, வர்றதே இல்லை.
ஐயோ, அதை வேற நீ ஏன் கேட்குற?
ஏன்?
அன்னைக்கு வந்த உங்க அண்ணி வேற ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணாங்க, எனக்கு பிடிக்கல.
மது, நீ சொல்லிட்ட, நான் சொல்ல. எவ்வளோ பண்ணுறாங்க தெரியுமா? ரொம்ப கஷ்டமாக இருக்கு மது. நிறைய வேலை வாங்குறாங்க. அண்ணன் இருக்கும்போது ஒரு மாதிரி பண்ணுறாங்க, அண்ணன் இல்லைன்னா ஒரு மாதிரி பண்ணுறாங்க. சரி அப்படி தான் இருக்காங்களேன்னு பார்த்தா கல்யாணம் ஆன புதுசில் எவ்வளோ நல்லா பார்த்துக்கினாங்க.
ஆமா.
இப்போ எதுவுமே பண்ணுறதில்ல மது. காலையில எழுந்து டீ போடுறதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும், அவங்க பாய் போடுறது வரைக்கும் நான் தான் போட்டுனுக்கிறேன் தெரியுமா? அண்ணன்கிட்டயும் சொல்ல முடியல. அண்ணனாவது ரொம்ப பாசமாக இருந்தான் என் மேலே. இப்போ என்கிட்ட பேச கூட டைம் இல்லை, பேச விட மாட்றாங்க இவங்க. கொஞ்ச நேரம் நாங்கள் தனியாக இருந்தாலே உடனே என்னை கூப்பிட்டுருவாங்க, இல்லை அண்ணனை கூப்பிட்டுறாங்க. ஒன்றுமே புரியல மது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அம்மா இருந்தால் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது.
என்ன இவ பால் வாங்கின்னு வர போனவ இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, ஆளே காணோம்.